அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய தினத்தில் நாம் முருகப்பெருமானின் ஆலயம் சென்று அவன் முன்பாக தீபமேற்றி முழு ஸ்ரத்தையோடு அவன் பதம் போற்றி பணிந்தால் நிச்சயம் நம் வினைகள் அனைத்தையும் நம் வேலேந்திய வேலவன் அகற்றுவான். அது மட்டுமல்லாது இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக பிரதோஷ கால வேளையில் நம் ஐயன் எம்பெருமான் ஈசனின் ஆலயம் சென்று அங்கே முதலாவதாக நந்தியம்பெருமானின் அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு நம் ஐயனின் பதம் போற்றி அவர் அருளை பெறுவோமாக. முதலாவதாக நம் முருகப்பெருமானை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் ஆறுமுகா போற்றி. ஆறிரு தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கும் வாழ்க, மாரிலன் வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் சரவணபவா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று கூறினாலே நம் கண்முன்னா முன்பாக தோன்றுவான் நம் கந்தன். கந்தன் இருக்கையில் கவலைகள் இனி எதற்கு? அவன் மீது நம்பிக்கை கொண்டு செயல்படுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய் செல்வம் தருவாய் நீயே, திருவை ஆர் அகலாத செம்பொன் பொற்சோதி. சிவாய நம. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அத்தாய் உனக்காளாயினி அல்லேனே நல்லாமே, அத்தா உனக்காளாய் இனி அல்லேனே நல்லாமே.
மாலை வேளையில் பிரதோஷ நேரத்தில் தேவார திருவாசக பதிகங்களை பாடி நம் அம்மையப்பன் அருளை முழுமையாக பெறுவோம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.